வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். அதாவது பிறப்பால பிற உயிர்களெடுத்து ஏற்றத்தாழ்வுகள் காணாதவன் தான் இறைவனுடைய பக்தன் அப்படின்னு கீதை சொல்லுது. அந்த கீதை பிரகாரம் எந்த உயிர்களிடத்தும் ஜாதி மத பேதங்கள் காண்பிக்க வேண்டாம். சரி, இப்போ நாம எதுக்கு இந்த வகுப்பு ஆரம்பிச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, அதன் அடிப்படை சாரத்துக்கு ஒரு சின்ன கதையில இருந்து ஆரம்பிக்கிறேன். ஒரு குட்டி ஸ்டோரி தான் அது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பணக்கார தம்பி இருக்கிறாரு, ஒரு ஏழை அண்ணன் இருக்கிறாங்க. இந்த ஏழை அண்ணன் என்ன பண்றாரு, ஆடு மேய்க்கிறது தான் அவருடைய தொழில். அவரு ஒரு நாள் காட்டுக்குள்ள போய் ஆடுகள் மேய்க்கும் போது அந்த ஆடுகள்லாம் காணாம போயிடுது. இவர் ரொம்ப நேரம் தேடி பாக்குறாரு, அந்த ஆடுகள் வந்து அவர் கண்ணுக்கு கிடைக்கல. அதனால என்ன பண்றாரு, அந்த ஆடை தேடி ரொம்ப தூரம் அலையிறாரு. அந்த ஆடுகள் வந்து கிடைக்கவே இல்லை. சரி, இதுக்கப்புறம் வாழ்க்கையே நமக்கு இல்ல, தற்கொலை பண்ணிக்கலான்னு மலை உச்சிக்கு போய் தற்கொலை பண்ணிக்க போறாரு. அப்படி போகும்போது ஒரு அசிரியர் கேக்குது, ஏன் மகனே நீ வந்து சாவ துணிஞ்ச அப்படின்னு ஒரு அசிரியர் கேக்குது. கடவுளே, எனக்கு வந்து ஆடுகள் தொலைஞ்சு விட்டது, எனக்கு வந்து வருமானம் இல்லை, அதனால நான் உயிரை மாய்க்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, நான் உனக்கு ஒரு அரவைக்கல் கொடுக்குறேன், அந்த அரவைக்கல்ல வந்து தானியங்கள் விழும், அந்த தானியங்கள்ல என்ன வேணுமோ நீ கேட்டுக்கோ, உணவுப் பொருட்கள்லாம் கிடைக்கும், உனக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு மிச்சத்தை நீ வித்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் வந்து சொல்றாரு. சரிங்க கடவுளே அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு மந்திரம் சொல்றாரு. ஒரு மந்திரம் தொடங்குன்னு சொல்லி அந்த எந்திரத்தை சுத்தி விடணும், இன்னொரு மந்திரம் நிறுத்துன்னு சொல்லி அந்த எந்திரத்தை நிறுத்தணும். இப்படி இரண்டு மந்திரங்கள் சொல்லும் போது இவரு வீட்டுக்கு வராரு. இவரும் எனக்கு உப்பு வேணும், கேழ்வரகு வேணும் அப்படின்னு சொல்லி தொடங்குன்னு சொல்லி ஒரு மந்திரத்தை சொல்றாரு. அந்த மந்திரம் சொன்னோடனே அது நிறைய கொட்டுது. அது நிறைய கொட்டினோடனே அவருக்கு தேவையான இடத்துக்கு மிச்சத்தை வியாபாரம் பண்றாரு. இப்படி வியாபாரம் பண்ணோடனே சிறிது நாட்கள்ல பணக்காரன் ஆயிடுறாரு. இப்போ அந்த பணக்காரனா இருந்த தம்பிக்கு ஒரு சந்தேகம் வருது, எப்படி அண்ணன் வந்து இந்த அளவுக்கு பணக்காரன் ஆக முடியும், இதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு அண்ணன் கிட்ட வந்து கேக்குறாரு. அப்ப அண்ணன் வந்து உண்மையை சொல்றாரு. உடனே தம்பி என்ன பண்றாரு, எனக்கு இந்த எந்திரத்தை கொடு, நானும் உன்னை விட பணக்காரன் ஆகணும்னு கேக்குறாரு. இவர் என்ன பண்றாரு, சரி ஒரு சில மாதங்கள் மட்டும் உன்னிடம் இருக்கட்டும் அப்படின்னு அந்த அரவக்கல்ல வந்து கொடுக்குறாரு.
அப்படி அந்த அரவக்கல்ல கொடுக்கும்போது தம்பி வந்து ஒரு திட்டம் திட்டுறாரு, அண்ணனுக்கு தெரியாம எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படகுல எடுத்து வச்சுக்கிட்டு கடல் வழியா வேற தேசத்துக்கு அந்த எந்திரத்தை எடுத்துட்டு போயிடுறாரு. அப்போ அவருக்கு ஒரு சந்தேகம் வருது தம்பிக்கு, இந்த எந்திரம் வேலை செய்தா என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குன்னு சொல்லி ஒரு மந்திரத்தை சொல்லி உப்பு வேணும்னு கேக்குறாரு. இப்போ உப்பு கொட்ட ஆரம்பிச்சிருது. உடனே அவர் என்ன பண்றாரு, சரி எந்திரம் வேலை செய்யுது நிறுத்துன்னு சொல்லி மந்திரத்தை சொல்ல போறாரு, மறந்து போயிடுறாரு. இப்ப இந்த மந்திரத்தை மறந்த உடனே அந்த எந்திரம் சுத்திக்கிட்டே இருக்கு, உப்பு கொட்டிக்கிட்டே இருக்கு, அந்த படகே முழுகி போகுது. அந்த படகு முழுகின உடனே அது என்ன ஆகுதுன்னா கடலுக்குள்ள அப்படியே முழுகிடுது. இப்போ கடலுக்குள்ள முழுகினோடனே அவர் பேராசையால அவரும் இறந்துடுறாரு. இப்ப கடலுக்குள்ள முழுகின உடனே அந்த எந்திரம் சுத்திக்கிட்டே இருக்கு, உப்பு கொட்டிக்கிட்டே இருக்கு, அதனாலதான் கடல் தண்ணி வந்து உப்பு கரிக்குது இப்படின்னு ஒரு ரஷ்ய நாட்டு கதையில நான் சின்ன வயசுல படிச்சிருந்தேன் அந்த கதையை. இப்ப எதுக்கு இந்த கதையை சொல்றேன்னா, இது போலதான் நாம இந்த பிறவி எடுத்தது தொடங்குன்னு சொல்லி காமம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை சொல்லி தொடங்கிட்டோம். ஆனா நிறுத்துன்னு சொல்லி யோகம் அப்படின்னு நாம ஒண்ணு பண்ண வேண்டியதை வந்து மறந்துட்டோம். அதை மறந்ததுனால, இந்த யோகம்ன்ற மந்திரத்தை மறந்ததுனால இன்னைக்கு நாம இந்த பூமியில பிறவி எடுத்துக்கிட்டு இந்த பிறவி கடல்ல அந்த எந்திரம் போல சுத்திக்கிட்டே இருக்கிறோம், பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு சொல்லிட்டு. இப்போ நாம இந்த வகுப்பு எடுக்கிற நோக்கமே இந்த பிறவி கடல்ல இருந்து நம்மளுடைய பிறவிய நிறுத்ததான். அதுக்குதான் நாம இந்த வகுப்பை இப்போ தொடங்கி இருக்கோம். இப்போ தவத்துல அகதவம் ஒண்ணு இருக்கு, புறதவம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். புறதவங்கள் தான் தியானம், நாம செய்யக்கூடிய மூச்சு பயிற்சி, இதெல்லாம் புறதவத்துல செய்யறோம். இப்போ நாம வந்து புறதவமான ஒரு தியான முறையை நம்ம செய்யலாம், சரிங்களா? பத்மாசனம் போட முடிஞ்சவங்க முதல்ல வலது கால் மேலையும் அப்புறம் இடது கால் மேலையும் போடணும். அப்படி முடியலன்னா வலது கால் மேல போட்டுட்டு இடது காலை இப்படி அடி வச்சுட்டீங்களா? இப்போ இது சித்தாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முடியுதா? இப்போ முதுகுத்தண்டு நிமிர்ந்த நிலையில இருக்கணும் நமக்கு. கைகள் இரண்டும் இந்த சின்முத்திரால வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க. இப்போ மூக்கு நுனிய ஒரு நிமிடம் மூக்கு நுனிய பாருங்க. அப்படியே உங்க கண்களை மூடுங்க. மூடிட்டு நெத்தி பொட்டுல நிக்கும் அந்த பார்வை. நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. ஓ. இது போல ஆரம்பிங்க. ஓ.
அப்படியே உங்க கண்களை நெத்தி பொட்டுக்கு நடுவுல அப்படியே பார்த்துக்கிட்டே உள்ளுக்குள்ள ஓம்ன்ற மந்திரத்தை உச்சரிச்சுட்டே இருங்க. அப்படியே உங்க நெத்தி பொட்டை பார்த்துட்டு இரு கைகளை கூப்பி அப்படியே நீங்க பிரேயர் பண்ணிக்கிங்க. பரம்பொருளே, பேரறிவே, ஏகமான ஜோதியே, என்னை இந்த வாழ்க்கையில் மனிதனாக பிறவி தோன்ற வச்சதற்கு மிக்க நன்றி. நான் எனது கடமைகளை இந்த பூமியில் சரிவர செய்துவிட்டு மீண்டும் உம்மையே வந்து சேருவதற்கு எனக்கு போதுமான ஞானத்தை தருவாயாக. மற்றும் என்னுடைய உடலும் உள்ளமும் எப்பொழுதும் தூய்மை நிலையில் இருக்க வேண்டும். என்னை போலவே என்னை சுற்றி உள்ளவர்களும் இந்த உலக உயிர்களும் அனைத்தும் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ வேண்டும். என்னையும் என் குடும்பத்தாரையும் மன ஆரோக்கியத்துடன் உடல் ஆரோக்கியத்துடன் வைத்திருக்குமாறு பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன். உமக்கு நன்றி சொல்கிறேன். மெதுவாக உங்க கண்களை திறங்க. மெதுவா திறங்க.